வணக்கம். Makkal Sattam News. மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மக்கள் சேவை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சூர்யா வெற்றிகொண்டான் அவர்கள் சேலத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை புரிந்தார். அவரை வரவேற்கும் விதமாக சால்வை அணிவித்து வரவேற்றார்கள். வளைகாப்பு விழா, கடை திறப்பு விழா போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். வளைகாப்பு விழாவில் கலந்து கொண்டு தம்பதிகளை வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து கடை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு கடையை திறந்து வைத்து வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாநில இளைஞரணி அமைப்பாளர் ஆர் வி பாபு, மாவட்ட முன்னாள் நிர்வாகி பிரேம், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் ஆசிரியர் செவ்வேல், வழக்கறிஞர் பிரிவு அமைப்பாளர்கள் வழக்கறிஞர் சோழன், வழக்கறிஞர் சல்மான், இளைஞரணி அமைப்பாளர் மணிகண்டன், சிவமணி, சி டி குமார் மற்றும் வேலுமணி, கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கோபி முருகன், பொறியாளர் அணி அமைப்பாளர் மகேந்திரன், மாவட்ட தையல் கலை நிர்வாகி பெஸ்ட் சிவா, மேலும் குகை பகுதி மக்கள் சட்ட உரிமைகள் கழக நிர்வாகிகள் அனைவரும் பங்கேற்று வரவேற்பு வழங்கி கௌரவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் உறவினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.